ஹாய், ஹலோ, வணக்கம். இது NxtGen Academy. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா சைக்காலஜியில் இம்பார்ட்டன்ட் 100 கொஷின்ஸ் பார்க்கலாம். ஆல்ரெடி நம்மளோட சேனலில் சைக்காலஜி சீரீஸ் 1, சைக்காலஜி சீரீஸ் 2 போட்டிருக்கோம். வேணுங்கிறவங்க ரெஃபர் பண்ணி பாருங்கள். இப்போது வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் கொஷின், எல்லா கற்றல்களிலும் ஏதேனும் ஒரு வகை ஊக்கி இருத்தல் அவசியம் என்று கூறுபவர் கெல்லி. ஆங்கில சொல்லான மோட்டிவ் என்பதன் உட்கருத்து, அதாவது ஊக்கி என அழைக்கப்படுற மோட்டிவ், ஊக்கிங்கிற வேர்டுக்கு தான் இங்கிலீஷ் வேர்டு வந்து மோட்டிவ். அதோட உட்கருத்து என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதோட உட்கருத்து இயக்குவித்தல். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஊக்குவித்தல் நடைபெற தூண்டும் காரணிகளை தான் நம்ம என்னன்னு குறிப்பிடுறோம்னா ஊக்கிகள் அப்படின்னு குறிப்பிடுறோம். நெக்ஸ்ட், உடல் தேவைகளுடன் இணைந்த ஊக்கிகள் முதன்மை ஊக்கிகள் என அழைக்கப்படுகிறது. அடுத்ததா படிநிலை தேவைகள் கோட்பாட்டை கூறியவர் ஆப்ரஹாம் மாஸ்லோ. ஆப்ரஹாம் மாஸ்லோ வந்து 7 வகையான படிநிலை தேவைகள் கோட்பாட்டை வந்து குறிப்பிட்டிருப்பாரு. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஓரளவு பரிச்சயமான செயலை செய்யும் போது அச்செயல்ல நாம் எந்த அளவு உயர் சாதனையை பெற விரும்புகிறோமோ அதுவே அவாவு நிலை என குறிப்பிட்டவர் டெம்போ. நெக்ஸ்ட், பொருளறிவோடு இணைத்தறி சோதனை என்னும் ஆளுமை சோதனையை பயன்படுத்தியவர் மெக்லிலாண்ட். அடுத்ததா கீழ்வருவனவற்றுள் புற ஊக்கி அல்லாதது எதுன்னு கேட்டிருக்காங்க. இசையை கேட்டல், இது வந்து அக ஊக்கி, மீதி எல்லாமே புற ஊக்கிகள். அடுத்ததா முதன்மை வலுவூட்டிகள் பற்றி குறிப்பிட்டவர் ஹல். அடுத்தது ஒரு குழுவில் மற்றவர்கள் பின்பற்றுவதற்கு முன்மாதிரியாக திகழ்பவரே பெரும்பாலும் அக்குழுவின் தலைவர் என குறிப்பிட்டவர் ஃப்ராய்ட். நெக்ஸ்ட் கொஸ்டின், லிப்பிட் மற்றும் ஒயிட் நடத்திய தொடர் சோதனைகளின் அடிப்படையில் குழுக்களின் தன்மை டேஸ் விதங்களில் செயல்படுகிறதுனா 3 விதங்களில் செயல்படுகிறது. அது என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஒன் சர்வாதிகாரம், சர்வாதிகார தலைமை. அடுத்தது ஜனநாயக தலைமை. அடுத்தது அவரவர் விருப்பம் போல் தேர்ட் ஒன் அவரவர் விருப்பம் போல் இயங்கும் தலைமை. இந்த மூணு தான் லிப்பிட் மற்றும் ஒயிட் நடத்திய தொடர் சோதனைகளின் அடிப்படையில் இந்த மூணு தலைமைகளின் கீழ் தான் செயல்படுகிறது குழுக்கள். நெக்ஸ்ட் கொஸ்டின், டேஷ் மற்றும் டேஷ் ஆகியோர் தங்களது புகழ்பெற்ற சமுதாயம் என்னும் நூல்ல தலைமை பற்றி குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னா மக்வைவர் மற்றும் பேஜ். அடுத்த கேள்வி, அக ஊக்கி அல்லாதது. இசையை கேட்டல், கோவிலுக்கு செல்லுதல், பிரார்த்தனை செய்தல் இதெல்லாமே அக ஊக்கி. வெற்றி தோல்வி வந்து புற ஊக்கி. நெக்ஸ்ட் கொஸ்டின், மாஸ்லோவோட படிநிலை தேவைகள்ல அடைவூக்க தேவைகள் வந்து என்ன படிநிலையில் வருகிறதுனா 5ஆம் படிநிலையில் வருகிறது. இந்த அடைவூக்க தேவை வந்துட்டு சாதனை படைக்க விளைதல்னு சொல்லுவோம். சமூக உளவியல் தேவைகள் மற்றும் வளர்ச்சி தேவைகள்ல கவர் ஆகும். அடுத்தது, எந்த நிலையிலும் பிறர் உதவியின்றி தன் திறன் கொண்டே வெற்றி பெற முடியும் என்பது சார்பற்ற காப்புணர்ச்சி. அடுத்தது, மனதின் தேவைகளில் முக்கியமானவை காப்புணர்ச்சி மற்றும் விடுதலை. அடுத்ததா ஊக்குவித்தல் என்பது நமது செயல்களுக்கு தேவையான சக்தியை திரட்டி அளிக்கிறது. அதாவது எந்த ஒரு விஷயம் பண்றதுக்கு முன்னாடியும் அவங்கள மோட்டிவேட் பண்றதன் மூலமா வந்துட்டு அந்த செயலை செய்யறதுக்குண்டான சக்தியை வந்து கிடைக்க செய்ய முடியும். ஃபார் எக்ஸாம்பிள், கிளாஸ்ல நம்ம ஒரு லெசன் நடத்துறதுக்கு முன்னாடி அந்த லெசனை பத்தின லெசனுக்கு முன்னாடி ஒரு மோட்டிவேட் பண்றதன் மூலமா லெசனை வந்து அவனை வந்து கவனிக்க செய்ய முடியும் ஸ்டூடெண்ட்டை. நெக்ஸ்ட் கொஸ்டின், ரத்தத்தில் சர்க்கரையின் அளவு குறைந்தால் நமக்கு என்ன ஏற்படும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ரத்தத்துல சர்க்கரையோட அளவு குறைஞ்சதுன்னா பசி ஏற்படும். நெக்ஸ்ட், மனிதன் வளர்ச்சியுறும் போது சமூக வாழ்வில் பெறும் அனுபவங்கள் வாயிலாக எழும் ஊக்கிகள் இரண்டாம் நிலை ஊக்கிகள் எனப்படுகிறது. நெக்ஸ்ட் கொஸ்டின், உந்த குறைப்பு கோட்பாட்டை பற்றி கூறியவர் ஹல். அடுத்ததா ரத்தத்துல வந்துட்டு உப்பின் அளவு குறைந்தால் என்ன ஏற்படும் அப்படின்னா தாகம். நெக்ஸ்ட் கொஸ்டின், பொருத்தப்பாடின்மைக்கு காரணமாக அமையும் ஊக்கி மனம்சார் ஊக்கிகள். மனம்சார் ஊக்கிகள் தான் வந்துட்டு பொருத்தப்பாடின்மைக்கு காரணமாக அமையும் ஊக்கி.
நெக்ஸ்ட் கொஸ்டின், அடைவூக்கி பற்றி ஆய்வு செய்த அறிஞர். அடைவூக்கி பற்றி யார் குறிப்பிட்டிருப்பாங்கன்னா அட்கின்சன். அட்கின்சன் அடைவூக்கியை பற்றி என்ன குறிப்பிடுறாருன்னா, ஒருவன் தான் மேற்கொள்ளும் எல்லா செயல்களிலும் சிறப்புமிக்க உயர் சாதனையை அடைய முற்படுதல் இந்த ஊக்கியின் இலக்காக அமைகிறது அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருப்பாரு. அடுத்தது, ஓரளவு தெரிந்த செயலை செய்யும் போது அந்த செயல்ல உயர் சாதனையை பெற விரும்புகிற நிலை அவாவு நிலை. அவாவு நிலை பற்றி குறிப்பிட்டவர் வந்து டெம்போ. மேலேயே பார்த்தோம். நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்கண்டவற்றுள் எது மனம்சார் தேவை ஊக்கி? விடுதலை உணர்ச்சி. மீதி உறக்கம், பசி, தாகம் இதெல்லாமே வந்துட்டு உடல்சார் தேவை ஊக்கிகள். அடுத்தது, ஊக்கத்தின் இயல்பு எது அப்படின்னா செயலுக்கான சக்தியை திரட்டுவது, நடத்தையை தேர்ந்தெடுக்க உதவுகிறது, செயலுக்கான ஆர்வத்தை தூண்டுகிறது. இவை அனைத்தும் சரி. நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்கண்டவற்றுள் எது உடல்சார் தேவையுடன் இணைந்த ஊக்கி அப்படின்னா பசி. இது மூணுமே வந்துட்டு மனம்சார் தேவை, விடுதலை உணர்வு, காப்புணர்ச்சி, துணிச்சல் இதெல்லாமே மனம்சார் தேவை. பசி வந்து உடல் தேவையுடன் இணைந்த ஊக்கி. அடுத்ததா ஊக்கிகளை எத்தனை வகைகளாக பிரிக்கலாம்னா ஊக்கிகளை 4 வகையாக பிரிக்கலாம். அடுத்தது, கற்றல் உள்ளிட்ட அனைத்து நடவடிக்கைகளுக்கும் ஆதாரமாக இருப்பது ஊக்கம். அடுத்தது, சமூக தேவைகளால் எழும் ஊக்கி எது? பிறரால் ஏற்கப்படும் நிலை. அடுத்தது, இலக்குகள், மதிப்புகள், கவர்ச்சிகள் எனும் பொருட்களுடன் தொடர்புடைய ஊக்கி தன்னுணர்வு ஊக்கி. அடைவூக்கியை அளவிடும் பொருளறிவோடு இணைத்தறி சோதனை எனும் சோதனையை பயன்படுத்தியவர் மெக்லிலாண்டு. இந்த கொஸ்டின் வந்து ரிப்பீட் ஆயிருக்கு. நெக்ஸ்ட், அடைவூக்கினை உயர்த்தும் வழி எது? உயர் சாதனையை ஊக்குவித்தல், சாதனைகளுக்கு பாராட்டு, ஆசிரியரின் உற்சாகம். இவை அனைத்துமே சரி. இவை அனைத்தும் அடைவூக்கினை உயர்த்தும் வழி. அடுத்தது, அடைவூக்கம் மிக்கவரிடம் காணப்படுவது உயர் அவாவு நிலை. நெக்ஸ்ட் கொஸ்டின், அடைவூக்கிக்கு ஆதாரமாக அமைவது தன்மதிப்பு. அடுத்தது, அச்சீவிங் சொசைட்டி எனும் நூலை எழுதியவர் மெக்லிலாண்ட்.
அடுத்ததா அடைவூக்கத்தை அளக்கிறதுக்கு என்ன மாதிரி சோதனைகளை பயன்படுத்தலாம் அப்படின்னா வாக்கியங்களை பூர்த்தி செய்யும் சோதனை, பொருளறிவோடு இணைத்தறி சோதனை. ஏ மற்றும் பி ரெண்டுமே சரி. அடுத்தது போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்து எனும் பழமொழிக்கு எதிரானது அடைவூக்கம். அடைவூக்கத்துக்கு வந்து என்ன பழமொழி வந்து என்ன குறள் வந்து கரெக்டா இருக்கும்னா உள்ளுவதெல்லாம் உயர் உள்ளல் அப்படிங்கும்போது பெரிய விஷயத்த ரீச் யோசிச்சோன்னா மட்டும்தான் சின்னதாவது அச்சீவ் பண்ண முடியும். ஸோ அடைவூக்கத்துக்கு இது கரெக்டாக இருக்கும். அடைவூக்கம் வந்து போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்து அப்படிங்கிற பழமொழிக்கு எதிரானது. நெக்ஸ்ட் கொஸ்டின், போட்டி மனப்பான்மை பரவி கிடக்கும் சமுதாய பாதிப்பினின்று அடைவூக்கி எழுகிறது என குறிப்பிட்டவர் அட்கின்சன். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஒருவரது அவாவு நிலையை பாதிக்கும் காரணி எது அப்படின்னா கீழ்கண்டவற்றுள் இவை எல்லாமே தான். ஈடுபாடு, இலக்கின் கவர்ச்சி, தன்னம்பிக்கை, இது எல்லாமே வந்துட்டு ஒருவரோட அவாவு நிலையை பாதிக்கும் காரணிகள். ஒரு குழந்தையின் முதல் ஆசிரியர் யார் அப்படின்னா பெற்றோர் தான். பெற்றோர் தான் வந்துட்டு குழந்தையோட முதல் ஆசிரியர். அடுத்ததா தன்னிறைவு தேவை கொள்கையை எடுத்துரைத்தவர் மாஸ்லோ. நெக்ஸ்ட் கொஸ்டின், தற்சோதனை என்பது எதனை பற்றிய படிப்பு? தனி மனிதருக்கு தானாக மனதில் எழுகின்ற அனுபவம், இதான் வந்து தற்சோதனை. அடுத்ததா ஒரு திறமையான ஆசிரியர் தனது மாணவர்களுக்கு கல்வியின் நோக்கம் என எவை காட்டுவார்? எதை காட்டுவார் அப்படின்னா வெற்றியை தான். நெக்ஸ்ட் கொஸ்டின், சாதனை ஊக்க கொள்கையை விரிவாக்கியவர் மெக்லிலாண்ட். அடுத்ததா மாஸ்லோவின் தேவைகள் படிநிலைகளில் முதல் படி என்ன அப்படின்னா அடிப்படை தேவைகள். மாஸ்லோவோட படிநிலை தேவைகள்ல வந்துட்டு 7 வகையான இதை வந்து கொடுத்துருப்பாரு. அந்த ட்ரையாங்கிள் மாதிரி கொடுத்துருப்பாங்க இல்லைங்களா, அதை கண்டிப்பாக பார்த்துக்கோங்க. உயிரியல் தேவை, சமூக உளவியல் தேவை, வளர்ச்சி தேவை, குறைபாட்டு தேவை, அது எல்லாமே செப்பரேட் பண்ணி செப்பரேட் பண்ணி கொடுத்துருப்பாங்க. அந்த ட்ரையாங்கிள் நல்லா பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், பயிற்சியின் விதி இதன் முக்கியத்துவத்தை வலியுறுத்துகிறது. பரிசு. அடுத்ததா மாஸ்லோவின் படிநிலை தேவைகளில் முதன்மையானது உயிரியல் தேவைதான். உயிரியல் தேவைனா அதுல என்னென்ன வரும் அப்படின்னா உயிர் வாழ்வதற்கு தேவையான உடலியல் தேவைகள், பாதுகாப்பு தேவைகள், இது எல்லாமே வந்துட்டு உயிரியல் தேவையில வரும். நெக்ஸ்ட் கொஸ்டின், இவற்றில் சமூக பொருளாதார நிலையை நிர்ணயிக்காத காரணி எது அப்படின்னு சொல்லி கேட்டா கல்வி.
அடுத்ததா கீழ்கண்டவற்றுள் உளத்திறன் அல்லாதது ஊக்கம். இது எல்லாமே உளத்திறன் உள்ளது. உளத்திறன் அல்லாதது வந்துட்டு ஊக்கம். நெக்ஸ்ட் செட் ஆஃப் கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். ஆளுமையை தீர்மானிக்கும் உயிரியல் காரணி கீழ்கண்டவற்றுள் எதுன்னு கேட்டிருக்காங்க. கீழ்கண்டவற்றுள் ஆளுமையை தீர்மானிக்கும் காரணி நரம்பு மண்டலம். நெக்ஸ்ட் கொஸ்டின், தர்க்க ரீதியிலான சிந்தனையுடன் தொடர்புடையது வந்துட்டு விரி சிந்தனை. அடுத்தது கீழ்கண்டவற்றுள் எது சரியான வரிசைன்னு கேட்டிருக்காங்க. ஒன்றுதல், பதட்டம், தற்காப்பு நடத்தை. அடுத்தது ஒல்லியாக ஒட்டிய மார்பும் குறுகிய தோள்களும் உடையவர் கொண்டிருக்கும் ஆளுமை என்னன்னு கேட்டிருக்காங்க. இந்த ஆளுமை வந்துட்டு சீசோதைம் வகை ஆளுமை. இதை வந்து யாரு எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க அப்படின்னா கிரெச்மரோட வகைப்பாடு. இவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னா இந்த சீசோதைம் இருக்கிறவங்க வந்துட்டு கற்பனை திறன் அதிகம் இருக்கிறவங்க, பிறருடன் நெருங்கி பழக மாட்டாங்க, தன் பிரச்சனை பற்றியே யோசிச்சுக்கிட்டு இருப்பாங்க. இவங்க தான் சீசோதைம். நெக்ஸ்ட் கொஸ்டின், சொற்சோதனை மூலம். சொற்சோதனை மூலம் மாணவனோட எதை அளவிட முடியும்னு கேட்டிருக்காங்க. ஆளுமை, ஆர்வம், மனப்பான்மை, இது எல்லாமே சரிதான். சொற்சோதனை மூலமா இவை எல்லாத்தையும் அளவிட முடியும். நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்கண்டவற்றுள் எது ஆளுமையின் பண்பு? இவை அனைத்துமே சரிதான். ஆளுமை தனித்தன்மை கொண்டது, ஆளுமையை அளவிட முடியும், மரபு மற்றும் சூழலால் ஆளுமை விளைகிறது, இவை அனைத்தும் சரி. அடுத்தது சமூக கற்றல் கொள்கைகளுக்கு அடிப்படையாக அமைந்த கருத்துக்களை கூறியவர் ஸ்கின்னர். நெக்ஸ்ட் கொஸ்டின், ரோஷார்க் என்பவரோட மைத்தட சோதனை எதனை அளவிட பயன்படுகிறதுனா ஆளுமையை அளவிட பயன்படுகிறது. ரோஷார்க் வந்து சுவிட்சர்லாந்து நாட்டு அறிஞர், உள மருத்துவர். இந்த ரோஷார்க்கோட மைத்தட சோதனை அப்படிங்கிறது 1921 உருவாக்கப்பட்டது. இதுல வந்துட்டு கலர்ஸ் இருக்கும். கலர்ஸை வச்சு ஃபைண்ட் பண்ண 10 அட்டைகள், கலர் அட்டைகள் இருக்கும். இதுல வந்து கருப்பு வண்ண மைத்தடங்கள் வந்துட்டு 5, பிளாக் வந்து 5, பிளாக் அண்ட் ரெட் வந்துட்டு 2, மல்டி கலர்ஸ் பல்வேறு கலர்ஸ் சேர்ந்தது வந்துட்டு 3. மொத்தம் வந்து 10 அட்டைகள் இருக்கும் இந்த ரோர்ஷார்க்கோட மைத்தட சோதனைகள்ல. இந்த கலர்ஸ் தெரிஞ்சு வச்சுக்கோங்க, கேட்கறதுக்கு சான்சஸ் இருக்கு. நெக்ஸ்ட் கொஸ்டின், சுக விருப்பமுள்ள ஆளுமை எனும் ஆளுமை பற்றி குறிப்பிடும் அறிஞர் வந்துட்டு ஷெல்டன். இவர் வந்து என்னென்ன ஆளுமை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாருன்னா சுக விருப்பமுள்ள ஆளுமை, சிந்தனைசார் ஆளுமை மற்றும் செயல்சார் ஆளுமை. சுக விருப்பமுள்ள ஆளுமை, சிந்தனைசார் ஆளுமை, செயல்சார் ஆளுமை, இதை மூணையும் எக்ஸ்பிளைன் பண்ணது வந்துட்டு ஷெல்டன். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஆக்கத்திறன் கீழ்கண்ட எந்த ஒன்றுடன் தொடர்புடையது அப்படின்னா ஆக்கத்திறன் வந்து கீழ்கண்ட முடிவெடுக்கும் திறனோட தொடர்புடையது. அடுத்தது ஆளுமை என்னும் சொல்லில் பர்சோனா அப்படிங்கிறது என்ன அப்படின்னா நடிகரால் அணியப்பட்ட முகமூடி. இந்த பர்சோனா அப்படிங்கிறது என்ன வேர்டு அப்படின்னா லாட்டின் வேர்டு. ஆளுமை குறிக்கும் பர்சனாலிட்டி அப்படிங்கிற ஆங்கில சொல்லோட பண்டைய பொருள் வந்து ஒருவனது பண்புகளை குறிக்கும் வெளித்தோற்றம் அப்படிங்கிறதா இருந்தது. நெக்ஸ்ட் கொஸ்டின், மைத்தட சோதனையை பயன்படுத்தி அறிவது ஆளுமையை தான். ஆல்ரெடி இந்த கொஸ்டின் மேலே பார்த்தோம். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஆளுமை குறிக்கும் பர்சனாலிட்டி என்ற சொல் வந்து எந்த மொழியிலிருந்து வந்தது அப்படின்னா இப்பதான் பார்த்தோம், லாட்டின். நெக்ஸ்ட் கொஸ்டின், தடையில்லா இணைத்தறி சோதனையை உருவாக்கியவர் யார்? யூங். இதை வந்துட்டு கட்டுப்பாடற்ற இணைத்தறி சோதனைன்னு கூட சொல்றோம். அடுத்தது ரோஷார்க் என்பவரின் மைத்தட சோதனை மிகவும் எதற்கு பிரசித்தமானது அப்படின்னா ஆளுமையை அளவிட. அடுத்தது ரோஷார்க் என்பவரின் மைத்தட சோதனையில் கீழ்காணும் எந்த ஒன்று அடங்காது அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஒன் வந்து உள்ளடக்கம், தனித்தன்மை தான் இதுல வந்து அடங்காது, தனித்தன்மை தான் அடங்காது. உள்ளடக்கம், அமைவிடம், ஓங்குத்தன்மை இதெல்லாமே ரோஷார்க்கோட மைத்தடை சோதனையில அடங்கும். தனித்தன்மை மட்டும் அடங்காது.
அடுத்ததா குடேர் முன்னுரிமை பதிவு ஒரு மனிதனின் எதை ஆராய்கிறதுனா தொழில் ஆர்வத்தை ஆராய்கிறது. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஆளுமையின் உளப்பகுப்பாய்வு கொள்கையை வெளியிட்டவர் சிக்மண்ட் ஃப்ராய்டு. இவரோட உளப்பகுப்பாய்வு கொள்கையில தான் வந்துட்டு ஈகோ, சூப்பர் ஈகோ, நனவிலி நிலை, நனவு நிலை, சூப்பர் ஈகோ மேல்நிலை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருப்போம். Ego and super ego. அடுத்தது, ஒரு நிறுவனத்தை பற்றியோ அல்லது ஒரு இனத்தை பற்றியோ அல்லது ஏதாவது ஒன்றை பற்றியோ எழும் மனவெழுச்சியின் தொகுப்பு மனப்பான்மை என அழைக்கப்படுகிறது. அடுத்ததா பேட்டி முறை அளவிடுவது ஒருவரது எதை அளவிடுது அப்படின்னா ஆளுமையை தான் அளவிடுது. அடுத்தது, ஒரு குறிப்பிட்ட துறையில் ஆர்வமும் திறமையும் மிகுந்திருந்தல் நாட்டம், இன்ட்ரெஸ்ட். அடுத்ததா தேர்ச்சி அட்டை கீழ்கண்டவர்களுக்கு விளைவு பற்றி உடனடி அறிவு அளிக்கிறது. இவர்கள் அனைவருக்கும் தேர்ச்சி அட்டை வந்து ஆசிரியர்கள், பெற்றோர்கள், மாணவர்கள் இவங்களை அனைவருக்கும் வந்துட்டு உடனடி அறிவு வந்து அளிக்கிறது. அவங்க என்ன லெவல்ல இருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு அந்த தேர்ச்சி அட்டை வந்து பயன்படுது, மாணவர் என்ன நிலைமையில இருக்காங்கன்னு. அடுத்ததா ஒருவரது பண்புகளின் தனித்தன்மை வாய்ந்த அமைப்பே ஆளுமை என்று கூறியவர் கேட்டல். அடுத்தது, மனிதர்கள் தம் சூழ்நிலைக்கேற்ப ஏற்படுத்தி கொண்ட பொருத்தப்பாடு, நிலையான பழக்க வழக்கங்கள் இவற்றின் ஒருங்கிணைப்பே ஆளுமை என குறிப்பிட்டவர் கெம்ப். மனதினில் தேங்கி கிடக்கும் வெறுப்பு, கோபம் போன்றவற்றை தாங்க முடியாத கட்டத்தில் வெடித்து சிதறுவது டேஸ் ஆகும். மனநலம். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஆளுமையின் பண்புக்கூறுகளை விவரித்த அறிஞர் கேட்டல். அடுத்ததான் ஆளுமை என்பது மனிதர்கள் தங்களுக்கு அளிக்கப்பட்ட சூழ்நிலையில் என்ன செய்வார்கள் என்பதை முன்கூட்டியே அறிய உதவுவது என குறிப்பிட்டவரும் யாருன்னா கேட்டல் தான். அடுத்தது புலிமியா அப்படிங்கிறது என்ன வகை நோய்னா மிகை உணவேற்பு நோய்.
அடுத்தது அனோரெக்சியா அப்படிங்கிறது என்ன வகையான நோய் அப்படின்னா உணவு மறுத்தல் நோய். அடுத்தது கீழ்கண்டவற்றுள் எது எதிர்மறை எண்ணம் அப்படின்னா மேற்கண்ட மூணுமே எதிர்மறை எண்ணம் தான். மனமுறிவு, பனிப்போர், தாழ்வு மனப்பான்மை இவை அனைத்துமே எதிர்மறை எண்ணம். அடுத்ததா ரோஷாக் மைத்தட சோதனையில் எந்த முறை பயன்படுத்தப்படுகிறதுனா புறத்தேற்று நுண்முறை. இப்பதான் பார்த்தோம், ரோஷாக் மைத்தட சோதனையில வந்துட்டு 10 அட்டைகள் இருக்கும். அது வந்து 1921 தயாரிக்கப்பட்டுச்சு. அந்த அட்டையோட கலர்ஸ் எல்லாம் மேலே எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன். அடுத்ததா உளப்பண்புகள் கூறுகள் மூலம் அளவிடப்படுவது. உளப்பண்புகளோட கூறுகள் மூலமா அளவிடப்படுவது ஆளுமைதான். அடுத்ததா தன்னுணர்வு நிலை எனப்படுவது ஈகோ. சிக்மண்ட் ஃப்ராய்டு எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பார் இல்லையா, ஈகோ சூப்பர் ஈகோ. இதுல வந்துட்டு தன்னுணர்வு நிலை என அழைக்கப்படுவது வந்துட்டு ஈகோ. ஈகோ தான் நம்ம என்னன்னு படிச்சிருப்போம் அப்படின்னா நனவு நிலைன்னு படிச்சிருப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்கண்டவற்றுள் எது புறத்தேற்று நுண்முறைன்னு கேட்டிருக்காங்க. தடையில்லா இணைத்தற் சோதனை, இதான் வந்துட்டு புறத்தேற்று நுண்முறை. அடுத்தது நாட்டம் என்பது ஒருவருடைய உள்ளார்ந்த திறன். நமக்குள்ளே ஒரு விஷயம் பிடிச்சா மட்டும்தான் அதில் நாட்டம் ஏற்படும், உள்ளார்ந்த திறன். அடுத்ததா மைத்தட சோதனை மூலமா அறியப்படுவது ஆளுமை. அடுத்ததா பகுப்பாய்வு உளவியல் உடன் தொடர்புடைய அறிஞர் கார்ல் யூங். அடுத்ததா உடல் வாகுக்கேற்ற உளப்பண்புகள் வகைப்பாடு மூலம் அளவிடப்படுவது ஆளுமை. அடுத்ததா மின்னசோட்டா பல்முனை பட்டியல் எதை அளவிடுகிறது? இதுவும் ஆளுமையை தான் அளவிடுது. அடுத்தது கீழ்கண்டவற்றில் எது நாட்டத்தை அளவிடும் சோதனை? TAT test, TAT தான் நாட்டத்தை அளவிடும் சோதனை. அடுத்தது மனப்பான்மையின் கூறு என்பது இவை மூன்றுமே தான். சிந்தனை, உணர்வு, செயல், இது எல்லாமே மனப்பான்மையின் கூறுகள் தான். நெக்ஸ்ட் கொஸ்டின், சரியான வரிசை எதுன்னு கேட்டிருக்காங்க. சிக்மண்ட் ஃப்ராய்டு எக்ஸ்பிளைன் பண்ண it, ego, super ego. நனவு நிலை, துணை நனவு நிலை, நனவிலி நிலை.
ஆளுமையை விவரிக்கும் வகைப்பாடுடன் தொடர்புடைய அறிஞர் கேலன், கிரெச்மர், ஷெல்டன் இவங்க அனைவரும் தான், எல்லாருமே தான். இதில் வந்துட்டு கிரெச்மர், ஷெல்டன் வகைப்பாடு நம்ம ஆல்ரெடி பார்த்தோம். கிரெச்மர் வந்துட்டு உடல்வாகுக்கேற்ப வகைப்படுத்தியிருப்பாரு. கிரெச்மரும் வந்துட்டு உடல்வாகுக்கேற்ப தான் வகைப்படுத்தியிருப்பாரு. சுக விருப்பமுள்ள ஆளுமை, சிந்தனைசார் ஆளுமை, செயல்சார் ஆளுமை. கேலன் வந்துட்டு மனிதர்களோட இயல்புப்படி வந்துட்டு சிடுமூஞ்சி, அழுமூஞ்சி, தூங்குமூஞ்சி, சிறுமூஞ்சி அப்படின்னு சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாரு. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஒருவரின் ஆளுமையின் தனித்தன்மையில் ஆக்கிரமிப்பு சக்தி செல்வாக்கும் பெற்றுள்ளது என்பதை கூறுபவர் ஆட்லர். அடுத்ததா ஸ்ட்ராங் என்பவரது தொழிற்கவர்ச்சி பட்டியல் உருவாக்கப்பட்ட பல்கலைக்கழகம் ஸ்டான்ஃபோர்டு பல்கலைக்கழகம். அடுத்ததா நீக்ரோக்கள் அனைவரும் வன்முறையாளர்கள் என கருதும் எண்ணம் வந்துட்டு எதிரிடை சார்பெண்ணம். வெளித்தோற்றத்தை வச்சு இவங்க எல்லாரும் இப்படிதான் இருப்பாங்கன்னு நினைக்கிறது வந்துட்டு எதிரிடை சார்பெண்ணம். அடுத்ததா தற்காப்பு நடத்தைகளை ஆய்வு செய்தவர் சிக்மண்ட் ஃப்ராய்டு. அடுத்தது சிறு தோல்வியை கூட பொறுத்து கொள்ளாத இயல்புடையவன் அகமுகன். இந்த அறமுகன், அகமுகன், புறமுகன் இவங்களை வகைப்படுத்தினவர் யாருன்னா யூங். அடுத்தது மனிதர்களை சிடுமூஞ்சி, அழுமூஞ்சி, தூங்குமூஞ்சி, சிரிமூஞ்சி என 4 வகையாக பிரித்தவர் இப்பதான் பார்த்தோம் கேலன். கூடர் என்பவரது விருப்ப வரிசையில வந்துட்டு எந்த வயதினருக்கான இது வந்து பயன்படுத்தப்படுது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. 9ல இருந்து 16 வயது மாணவர்கள் கிட்ட கூடர் என்பவரது விருப்ப வரிசை வந்து பயன்படுத்தப்படுது 9 to 16 age group. Okay teachers, இதில் வந்து இந்த வீடியோவில் டோட்டலாக 100 கொஷின்ஸ் பார்த்துருக்கோம். இதுக்கு முன்னாடி நம்மளோட NxtGen Academy சேனலில் வந்துட்டு psychology series part 1, psychology series part 2 அப்படின்னு சொல்லி வீடியோஸ் இருக்குது. வேணுங்கிறவங்க ரெஃபர் பண்ணி பாருங்கள். இதில் 100 கொஷின்ஸ் இருக்குது. இன்னும் அடுத்து வர 100 கொஷின் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you teachers.